இதற்கு அடுத்து ஐந்தாவது சுடர் நிகழ்ச்சி வேண்டிய காலை மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் திருமுருக நல்தீய கலமறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் சுலமங்கலம் பக்கில் திருபதி அவர்களால் சார்பாக மார்நாட்

குணமங்க திருப்பதி அவர்கள் சார்பாக கருப்ப காலை காலையை அடங்கிய தீபோன்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பணூர் துறையோடு

அண்ணன் கேசி சி திருமாரட்சி அவர்கள் மற்றும் ஆழ்வார்புறம் மருது ஆனந்த் அவர்களது சார்பாக

தூக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஏ பண்ணிக்க தூக்கிட்டு வந்து விடாத கமிட்டி இந்த கடுமையான ஓட்டியே வார்த்தையெல்லாம் நீங்க விளாடும் போது சொல்லக்கூடாது நினைக்கிறேன் நீங்க தான் கவனத்தோடு விளையாடலாம் போட்டியில் காலையில் சிறந்த காலைகள் சிறப்பாக

यारं yeah. yeah. yeah.

தேய் செய்யேன் மீதா திருஅணியோ தெய் வெற்றிangal வீரர்களே காளி முரச்சாக படுதேன் நாங்கள்ungal घरा தோசை வீரர்களின் ஊக்கமறந்த கும் முகம வலி தந்திர வெற்றி பரிசளி thank <laughs> you